குன்றக்குடி கோவில் யானை சுப்புலட்சுமி தீ விபத்துல சிக்கி இன்று அதிகாலை உயிரிழந்திருக்க சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடியில அருள்மிகு சண்முகநாதர் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு ஆத்தங்குடியைச் சேர்ந்த முருக பக்தர் ஒருத்தர் பெண் யானை ஒன்ன பரிசா கொடுத்திருக்காரு. அந்த யானைக்கு சுப்புலட்சுமி அப்படின்னு பெயர் வச்சு திருக்கோவில் நிர்வாகம் மூலமா நல்லபடியா பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க. சுப்புலட்சுமிக்கு தற்போதைய வயது ஐம்பத்து மூன்றாகுது. இந்த நிலையில தான் சுப்புலட்சுமி யானை தீ விபத்துல சிக்கி உயிரிழந்திருக்கு. சுப்புலட்சுமி யானைக்காக கோவில் மலைப்படி ஏறுற இடத்துல தகர சீட் மூலமா கொட்டகை அமைச்சிருக்காங்க. சமீப காலமா வெயில் கடுமையா இருந்த காரணத்தினால அதனுடைய உட்பகுதியில தென்னங்கீற்று மூலமா கொட்டகை அமைச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் நேற்றைய முன்தினம் நள்ளிரவு மின்கசிவால் கொட்டகையில ஏற்பட்ட தீ விபத்துல சிக்கி யானை பரிதாபமா உயிரிழந்திருக்கு. இந்த நிலையில நேற்று முன்தினம் நள்ளிரவு மின்கசிவால் கொட்டகையில தீ பிடிச்சதா சொல்லப்படுது. அந்த இடத்துல வாகனம் இல்லாதனால வேகமா தீ பிடிச்சனால சங்கிலியால கட்டப்பட்டு கிடந்த யானை தப்பிக்க முடியாம தீயில சிக்கி வேதனை தாங்காம கதறி பிளிறி இருக்கு. அதுக்கப்புறமா ஒரு வழியா சங்கிலியை அறுத்துக்கிட்டு ஓடி இருக்கு. இந்த தகவல் தெரிஞ்சு அங்கு வந்த பொதுமக்கள் வனத்துறையினருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் கொடுத்ததை அடுத்து அங்கு வந்த அவங்க யானையை மீட்டு கோவில் மடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. உடல் முழுவதும் கடுமையான காயம் ஏற்பட்டிருந்த யானைக்கு கால்நடைத்துறை மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளிச்சிட்டு வந்தாங்க. ஆனாலும் சிகிச்சை பலனளிக்காமல் யானை சுப்புலட்சுமி இன்று அதிகாலை மரணமடைஞ்சிருக்கு. இந்த சம்பவம் குன்றக்குடி சுற்றுவட்டார பொதுமக்களை மிகுந்த சோகத்துல ஆழ்த்தியிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த யானைக்கு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் மாலையிட்டு மரியாதை செலுத்திருக்காரு. தொடர்ந்து பொதுமக்களும் அழுதபடி அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. யானையை பராமரிக்கிறதுல கோவில் நிர்வாகம் அலட்சியமா இருந்ததுதான் காரணம் அப்படின்னு பொதுமக்கள் குற்றம் சாட்டிட்டு வராங்க. இந்த நிலையில கோவில் யானை மரணம் தொடர்பா இந்து முன்னணி அமைப்பின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் ஒரு பகீர் அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குன்றக்குடி சண்முகநாதர் கோவில் யானை சுப்புலட்சுமி இறந்தது சாதாரண விஷயம் இல்ல. இது ஒரு அகால மரணம். ஒரு நாட்டுல தேர் குடைசாயிறது, கொடிமரம் பற்றி எரியறது, பட்டத்து யானை கோவில் யானை அகால மரணம் அடைகிறது ஆட்சிக்கும் ஆட்சியாளர்களுக்கும் நல்லதில்ல அப்படின்றது முன்னோர் வாக்கு. அதுலயும் கவனக்குறைவாகவோ நிர்வாக திறமையின்மை காரணமாகவோ கோவில் யானை உயிரிழந்துச்சு அப்படின்னா அது மக்களுக்கு இறைவன் விடுற ஒரு எச்சரிக்கை. விநாயகர் சதுர்த்தி விழாவுக்காக ஒன்றரை அடி விநாயகரை நிறுவி வழிபாடு செய்யறதுக்கு தீயணைப்புத்துறை சான்றிதழ், வருவாய்த்துறை சான்றிதழ், சுகாதாரத்துறை சான்றிதழ் அப்படின்னு ஆயிரம் கட்டுப்பாடுகளையும் விதிமுறைகளையும் மக்களின் வழிபாட்டு உரிமை மீது திணிச்ச அரசு கோயில் யானை பாதுகாப்புல அலட்சியம் காட்டியிருக்காங்க. சாதாரணமா பட்டாசு கடை, அடகு கடை போன்றவை வைக்கிறதுக்கு கூட ஆயிரம் விதிமுறைகள் இருக்கு. ஆனா கோவில் யானை இருக்கிற இடத்துல எந்த விதிமுறையும் கடைபிடிக்காம எளிமையா தீப்பிடிக்கிற அளவுக்கு கோவில் யானை கொட்டகை இருந்ததுக்கு அறநிலைத்துறையினுடைய அலட்சியமே காரணம். அறநிலையத்துறை பக்தர்கள் கிட்ட வாரி சுருட்டுறதுல மட்டுமே கவனம் செலுத்துறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் வனத்துறையும் தீயணைப்புத்துறையும் இதுல அலட்சியமா இருந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியல. ஒட்டுமொத்த அரசு நிர்வாகமே திறனற்று செயல்படுறதை தான் இந்த சம்பவம் உணர்த்தி இருக்கு.
கோவில்கள்ல பக்தர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற நிலையில கோவில் யானைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்ற நிலை உருவாகி இருக்கு. இனியாவது அறநிலையத்துறையும் தமிழக அரசும் இது போன்ற துர்நிகழ்வுகள் நடைபெறாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும். ஒரே நாள்ல இறைப்பணியில இருந்த இரண்டு யானைகள் உயிரிழந்த இந்த சம்பவம் ஏதோ நடைபெற உள்ள அசம்பாவிதத்தை குறிக்கிறதால எந்த ஒரு துர்நிகழ்வுகளும் நடைபெறாமல் தடுத்திட உடனடியா அறநிலையத்துறை அனைத்து கோவில்கள்லையும் சிவாச்சாரியார்களையும் வேத பண்டிதர்களையும் வச்சு உடனடியா சாந்தி பரிகார பூஜையை நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.